ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை நடக்கவிருக்கும் அற்புதங்களுக்கு இப்போதே இந்த நொடியே எனக்கு நன்றி சொல்லிவிட்டு நீ உறங்கச் செல். இந்த இரவே இதை கேட்டுவிடு. நாளை நடக்கவிருக்கும் அற்புதங்கள் ஒன்றல்ல, பல. அதற்கு எல்லாவற்றிற்கும் சேர்த்து இப்போதே எனக்கு நன்றி சொல். என்ன சாயப்பா இப்படி சொல்கிறீர்கள்? நான் நினைத்தது நடந்து விடுமா? நான் கேட்டது எனக்கு கிடைத்து விடுமா? நான் படாத துன்பமே இல்லையே. அப்படி இருந்தும் திடீரென்று எப்படி எனக்கு அற்புதங்கள் நடக்க இருக்கிறது என்று ஒன்றன் பின் ஒன்றாக உன் மனதில் பல விதமான கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கும். நீ இப்போதே எனக்கு நன்றி சொல். நாளை நடக்கவிருக்கும் அற்புதங்களை காண இப்போதே உன்னை தயார்படுத்திக் கொள். உன் அப்பா நான் சொல்கிறேன், நீ கேட்க மாட்டாயா? நீ உனக்கு நித்தம் நித்தம் ஒவ்வொரு குழப்பம், புதிய புதிய எண்ணங்கள், அவைகள் உன்னை ஈர்க்கும். அதையெல்லாம் தாண்டி வரும் வழியில் பலவிதமான தடங்கல்கள் இருக்கும். இவையெல்லாம் உன்னை மாற்றுதான் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள். ஒரு விஷயம் உன் முன் நடக்கிறது என்றால் அதை எதிர்கொள்ள நீ நினைக்க வேண்டும். தப்பித்து ஓட பார்த்தால் அது உன்னை துரத்ததானே செய்யும். நீ ஓடும்போது அதுவும் உன்னை பின்தொடர்ந்து உன்னை வேகமாக விரட்டி வரும். நீ ஏன் அதற்கு பயப்படுகிறாய்? நிமிர்ந்து நில், எதிர்த்து நில். உன்னை பார்த்து அது ஓடட்டும். நீ ஓடும் ஒவ்வொரு நேரமும் அதனால் வலிகளுக்கு தான் நீ ஆளாவாய். அதற்கு நீ அதை ஏற்று அதில் பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதில்தான் உண்மையான வாழ்க்கை இருக்கிறது. நீ எதிர்த்து நின்று பார், அது உன்னை பார்த்து பயந்து ஓடி ஒளிந்து விடும். பிறகு என்ன, உன் வழியில் எந்த ஒரு தடங்களுமே இருக்காதே. நிகழ்வு என்ன நடந்தாலும் உன் மனம் தெளிந்த நீரான கடல் போல் சம அளவாய் நிற்க வேண்டும். கடல் சீற்றத்தால் பொங்கி வரும் தண்ணீரானது உள்ளே செல்லும். என்றைக்காவது கடல் நீர் வற்றியது என ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதா? இல்லையே. ஆயிரம் மாற்றங்களை கடந்து வந்த பிறகுதான் கடல் தன் சம நிலவில் நிலைக்க முடியும். ஐம்பூதங்களில் ஒன்றால் ஆன கடலுக்கே இந்த பரீட்சை என்றால் ஐம்புலன்களான மனித உடலில் இருப்பவர்களுக்கு எத்தனை பரீட்சை? அந்த பரீட்சைதான் இது. நீ பாதி அளவில் தாண்டி விட்டாய். நம்பிக்கை, விசுவாசம், பொறுமை, பக்தி என எல்லாவற்றிலுமே வென்று நீ இந்த பாதி கடலையும் உன்னால் சமமாகவே தாண்ட முடியும். சம அளவாய் இன்று இருக்கிறாய், நீ தாண்டிவிடு. ஆனால் உனக்கான உயர்வான இடத்தில் வந்தவுடன் உனக்கு தோன்றும் அகங்காரம் அது மிக தந்திரமான ஆயுதம். அதன் பிடியில் ஈர்க்கப்படுவது சுலபம். இதை அகங்காரம் என்று உணர்ந்து அதிலிருந்து வெளியே வருவது என்பது ஒரு சிக்கலான விஷயம்.
அதற்கு நீ செய்ய வேண்டியது அமைதியான மொழிகள், வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது. ஏவிய அம்புகளுக்கு குறிக்கோள் என்பது ஒரு திசைதான். ஆனால் ஏவப்படாத அம்புகளுக்கு எத்தனை விதமான குறிக்கோள்கள் இருக்கிறது என்பதை நீனே யோசித்துப்பார். பலவிதமான திசைகள் இருக்கும். எந்த வழியில் வேண்டுமானாலும் அது செல்லலாம். என்றைக்கும் தன்னை ஒரு இடத்தில் தாழ்த்தி நினைப்பவர் வாழ்வில் உயர்ந்து இருப்பார். அதை நினைவில் வைத்துக்கொள். நீ என் பரிபூரண அருள் பெற்ற என்னுடைய குழந்தை. எப்போதுமே உனக்கு துன்பம் என்பதே நேராது. நீங்கள் எங்கு இருந்தாலும் எதை செய்தாலும் எவை எல்லாவற்றையுமே நான் அறிவேன். உங்களை ஆட்டுவிப்பவன் நானே. எல்லாவற்றையும் படைத்து காப்பவனும் நானே. உலகத்தின் ஆதாரமாக நான் இருக்கிறேன். எவன் என்னை மனதார நினைக்கிறானோ அவனுக்கு எப்போதுமே துன்பம் நேராது. நீ எந்த நேரமும் குழப்பத்திலேயே இருக்காதே. நீ நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும். நாளை கண் விழித்து எழுந்து ஒரு அதிசயத்தை காண்பாய். அந்த அதிசயம் உனக்கு நல்லதாகவே இருக்கும். சந்தோஷமாக உறங்கு, நிம்மதியாக உறங்கு. உன் பக்கத்திலேயே உன் வருடிக்கொண்டு நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். என்னை நம்பு, என் வார்த்தையை நம்பு. நாளை நடக்கவிருக்கும் அற்புதங்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு உறங்க செல். இன்று இரவே இப்போதே எனக்கு நன்றி சொல். நீ நன்றாக இருப்பாய், ஜெயமாக இருப்பாய். உன் அப்பாவின் ஆசீர்வாதம் என்றுமே உனக்கு இருக்கு. நல்லதே நடக்கும். நன்றி சொல்ல மறவாதே கண்மணி. நல்லதே நடக்கும்.